ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ஓசியா பத்து பன்னிரெண்டு. நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள், தயவுக்கொத்ததாய் அறுப்பு அறுங்கள், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள். கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வருஷிக்க பண்ண மட்டும் அவரை தேட காலமாய் இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? சுபிஷா வாலிபத்தில் எப்பொழுதுமே கர்த்தரோட இணைந்து எப்பொழுதும் அவங்கள நினச்சிக்கிட்டு அவர் கூடவே இருக்கிறத உணர்ந்துட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது அவளுக்கு திருமணம் முடிந்து திருமண வாழ்க்கையில் அவளுடைய கணவர் குடும்பத்தார் ஜெபம் எந்த விதமான வேத வாசிப்பும் இல்லாமல் இருந்ததை கவனிச்சா. அப்போ சுபிஷா தன்னுடைய கணவர்கிட்ட இந்த மாதிரி சொன்னா, நாம் ஜெபம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம், ஜெபம் தான் நம்மளை காத்துக்கொள்ளும்னு சொன்னா. சரி, ஏதோ சொல்கிறாளேன்னு சொல்லி அவளுடைய கணவரும் அதுக்கு ஒத்துக்கிட்டு ஜெபம் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் கோயிலுக்கு என்னை கூப்பிடாதன்னு சொல்லியிருந்தாரு. இதை நினச்சி சுபிஷா ரொம்ப அழுதா. கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணனா. கொஞ்ச நாட்களுக்குள்ளதாக அவளுடைய கணவரும் ஆலயத்துக்கு வர ஆரம்பித்தார். திரும்பியும் காலையில் நல்ல விதமாக வேதம் வாசிக்கணும்னு சொல்லும்போது கொஞ்ச நாட்களுக்குள்ளதாக அவருடைய இருதயம் மாற ஆரம்பிச்சிச்சு, ஜெபம் பண்ண ஆரம்பித்தார். இதை பார்த்துட்டு அவங்களுடைய அம்மா அப்பா ஆச்சரியம் பட்டாங்க. நம்ம பையன் ரொம்ப வித்தியாசமாக இப்போ நடந்து கொள்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சுபிஷா தன்னுடைய இருதயத்துக்குள்ளே திரும்பியும் சொன்னால், என்னுடைய மாமனார் மாமியார் எல்லாருமே மாறணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ண ஆரம்பித்தா. இப்படி இருக்கும்போது அவளுக்கு ஒரு நல்ல தோழி கிடைச்சா. அவள் எல்லாரும் சேர்ந்து நாம் ஜெபம் பண்ணுவோமான்னு கேட்கும்போது, இதெல்லாம் என் கணவருக்கு பிடிக்காதே, நம்ம ஜெபம் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான், ஆனால் அவர் ரொம்ப கோபப்படுவார் அப்படின்னு சொன்னதும், இல்லை நாம் ஜெபம் பண்ணுவோன்னு சொல்லும்போது அவளுடைய கணவர் ஒரு நாள் சொன்னார், இதுக்கு பேசாமல் நீ ஏதாவது ஒரு வேலைக்கு ஏதாவது பண்ணலாம், இதை போட்டு உட்காந்து பண்ணிகிட்ருக்க டைம் தானே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சுபிஷாவை ரொம்பவே கோபத்தோடு திட்டினாங்க. ஆனால் சுபிஷாக்கு ரொம்பவே மனதுக்கு வேதனையாக இருந்தது. இந்த ஜெபந்தான் என்னை காத்து கொண்டு இருக்குதுன்னு அவருக்கு புரியலையேன்னு சொல்லி திரும்பியும் அழுது அழுது ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தா. அந்த குரூப்பில் இன்னொரு ஃப்ரெண்டு வந்து சுபிஷா கிட்ட இப்படி பேசினாங்க, இங்கே பாருமா, உன்னை செதுக்கிறதுல கவனம் செலுத்தணுமே தவிர உன்னைய யார் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு கவனம் செலுத்தக்கூடாது. அது நமக்கு தேவையும் கிடையாது. நாம் யாராக இருக்கிறோம், எப்படி இருக்கிறோன்னு இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். நீ அதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன் கணவருக்காக நீ நல்லா பாரப்பட்டு ஜெபம் பண்ணு, ஜெபத்தை என்றைக்குமே விட்டுறாதன்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா, தானியேல் மூன்று வேளையும் ஜெபம் பண்ணி உயர்ந்த பதவியில் போய் உட்காரலையா? இதே மாதிரி தான் கர்த்தர் உன்னையும் உயர்வான ஒரு இடத்துல தூக்கி கொண்டு வைப்பார். ஆனால் ஜெபம்ங்கிறது ரொம்ப பெரிய முக்கியமான ஒரு விஷயம்னு சொன்னாங்க. அப்போந்தான் திரும்பியும் சுபிஷா தன்னுடைய இருதயத்தில் சொன்னால், கர்த்தரை இந்த சமயத்தில் நான் தேடாமல் போயிட்டேன்னா அதுக்கப்புறமா என் பிள்ளைகளையும் கர்த்தர் விட்டுருவாரே, இது என் கணவருக்கு புரியலையேன்னு சொல்லி திரும்பியும் அழுது அழுது ஜெபம் பண்ணி கொண்டிருந்தா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இரண்டு பேரும் ஒரு வாகனத்தில் போகும்போது ஒரு குறுக்கால ஒரு பெரிய லாரி வந்து மறைஞ்சதை கவனிச்சாங்க. அந்த சமயம் எல்லாருமே ஒரு செகண்ட் அப்படியே ஆடி போனாங்க. அப்போ அவளுடைய கணவர்கிட்ட சொன்னா, இப்போ பார்த்தீங்களா, நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு தான் வெளியில் வந்தேன். இப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த லாரி நம்ம மேலே மோதாத படிக்கு எவ்வளோ அழகாக அதை மறைய செய்தார் பார்த்தீங்களா. இப்படி தான் சாத்தானுடைய சூழ்ச்சிகள் அதிகமாக நம்மளுடைய வீட்டுக்குள்ளே இருக்கும். ஆனால் நாம் ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண நம்மளை கர்த்தர் அதை பார்த்து பாதுகாத்து கொள்வார். இப்போ புரியுதா ஜெபம் எவ்வளோ பெரிய முக்கியம்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னதும் அவளுடைய கணவரும் அதை ஒத்துக்கிட வேண்டிய சூழ்நிலைமைக்கு தள்ளப்பட்டார். இப்படி இருக்கும்போது திரும்ப சுபிஷா சொன்னால், நாம் விதை விதைச்சு அறுப்பு அறுத்து நம்மளுடைய இருதயத்தை அழகாக பண்படுத்த ஆரம்பிக்க ஆரம்பிக்க கர்த்தர் நம்ம மேலே அழகா நீதியை வருஷிக்க பண்ணுவார், நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை அருளி செய்வார்னு சொன்னதும் அவளுடைய கணவர் சொன்னாங்க, நீ சொல்கிறது என்னமோ உண்மைதான், எல்லாரும் ஜெபம் பண்ணி நல்லா வாழ்ந்த மாதிரி எனக்கு தெரியல, ஆனால் நீ ஜெபம் பண்ணும்போது நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப ஆசீர்வாதமாக மாறினது நீ கண்கூடா நான் பார்க்க முடியுதுன்னு சொல்லி அவகிட்ட நல்ல விதமாக பேச ஆரம்பித்தார். சுபிஷாக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கர்த்தர் மேல்மேலும் அவளை ஆசீர்வதிக்கிறத சுபிஷா, அவளுடைய கணவர், அவளுடைய குடும்பத்தார் எல்லாரும் பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நாமளும் ஜெபத்தை என்றைக்குமே விட்டு போகக்கூடாது. ஜெபம்தான் நம்மளுடைய ஒரு பாதுகாப்பு கவசம். அந்த கவசத்தை நம்ம எடுத்துட்டோன்னா கண்டிப்பாக சாத்தான் ஈஸியாக நம்மளை அட்டாக் பண்ணிடுவான். அதுக்காக தான் நாம் தானியேல் மாதிரி மூன்று வேளையும் எப்படி நம்ம சாப்பிட்றோமோ அதே மாதிரி ஜெபமும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்குது. அதனால் ஒரு நாளைக்கு நாம் இரண்டு மணி நேரமாவது அழகாக ஜெபம் பண்ணி கர்த்தருக்குள்ளே நம்ம திடப்படுத்தி கொண்டோன்னா எந்த விதமான அந்நிய சக்தியும் நம்மளை எதுவும் செய்யாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.